அகில பாரத இந்து மகாசபாவினர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழர் கடவுளாம் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றமாகும். இந்த புண்ணிய மலையின் மேலே காசிவிஸ்வநாதர் ஆலயம் உள்ளது. இந்த மலையில்தான் திருஞானசம்பந்தர் பாடல் புனைந்த திருத்தலமாகும். இந்துக்களின் புனிதிடங்களில் ஒன்றாக திகழ்ந்து வரும் இந்த திருப்பரங்குன்றம் மலை முருகனின் அடையாளமாக விளங்கி வருகிறது. இந்த புனித மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற சில முஸ்லீம் அமைப்புகள் களம் இறங்கியுள்ளனர். அண்மையில் ஆய்வு என்ற பெயரில் ராமநாதபுரம் எம்பி நவாங்கனி ஆதரவாளர்களுடன் வந்து மலைமீது உள்ள படிக்கட்டிலமர்ந்து அசைவுணவு சாப்பிட்டது இந்துக்களின் புனித பயணத்திற்கு கேள்விக்குறி எழுந்துள்ளது. எனவே ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் இந்த புனித மலையை ஆக்கிரமிக்க நினைக்கும் செயல்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்கக்கோரி கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்றைக்கு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் பகுதியிலே நம்முடைய இந்துக்களுடைய மிகப்பெரிய உணர்வான திருப்பரங்குன்றம் முருகன் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றுவோம் என்று சொல்லி இங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவனாக மறைமுகமாக அமர்ந்து மக்கள் பிரதிநிதியாக இன்று வெளிவந்து திருப்பரங்குன்றம் மலையிலே நாங்கள் கோழி கிடா வெட்டி சாப்பிடுவோம் என்று சொல்லி புனிதமாக இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் முருகன் மலையை அசிங்கப்படுத்த நினைத்து துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளையும் அதன் தலைவனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நவாஸ்காரையும் கைது செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு அகில பாரத இந்து மகா சபா தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் எங்களுடைய தலைவர் ஸ்ரீமான் தா பாலசுப்ரமணியன் அவருடைய அறிவுறுத்தலினுடைய பேரால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.